நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனி வக்ர பெயர்ச்சி தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்க போகின்றது? மிக முக்கியமாக இந்த சனி வக்ர பெயர்ச்சினா என்ன? இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது? அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் கொடுக்க போகின்றதா? என்ன செய்யணும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது? உங்களுடைய ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்க போகின்றது? அதாவது குடும்பத்தின் நிலையை பொறுத்து, திருமண வாழ்க்கையை பொறுத்து, பொருளாதார நிலை, பண வரவு இதெல்லாம் பொறுத்து எப்படி அமையப் போகின்றது? கடனெல்லாம் தீருமா? அதிர்ஷ்டம் அடிக்குமா? யோகம் அடிக்குமா? அப்படின்ற மாதிரி தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சியில் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றதெல்லாம் பற்றி யாரும் சொல்லாத பல ஆச்சரியமான அதிர்ச்சியான உண்மைகளை பற்றி தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக பெரும் ஆச்சரியம், சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். தனுசு ராசி தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சியில் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு தெரிந்து கொள்வதற்கு முன்னாடி சனி வக்கர பெயர்ச்சினா என்ன அப்படின்றத தெரிந்து கொள்வது அவசியம். சனி பெயர்ச்சினா இரண்டரை ஆண்டு காலத்துக்கு நடைபெறும். ஒரு ராசியில் சனி பகவான் அமர்வார், அங்கே நன்மையும் செய்வார், தீமையும் செய்வார் அப்படின்றதெல்லாம் தெரியும். ஆனால் இந்த சனி வக்கர பெயர்ச்சி என்னன்னா, ஒரு ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் பின்னோக்கி நகர்ந்து வருவார். அந்த பின்னோக்கி நகர்தலை தான் வக்கர நிலை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுதான் சனி வக்கர பெயர்ச்சி. அப்படி ஒரு சம்பவம் தான் இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி நடைபெற இருக்கின்றது. இந்த சனி வக்கர பெயர்ச்சி அப்படின்றது ஆண்டுக்கு ஒரு முறை நடந்தேறும். சில நாட்களும் இருக்கலாம், சில மாதங்களும் இந்த நிகழ்வு இருக்கலாம். அப்படி பார்க்கும்போது ஜூன் முப்பதாம் தேதி அதிகாலை பன்னிரெண்டு முப்பது மணிக்கு நிகழ இருக்கின்ற இந்த சனி வக்கர பெயர்ச்சி, அதாவது கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் பின்னோக்கி நகர்ந்து வராரு. அக்டோபர் ஐந்தாம் தேதி சதயம் நட்சத்திரத்திற்கு மாறி அங்கேயும் பின்னோக்கி நகர்ந்து அதன் பிறகு நவம்பர் பதினைந்தாம் தேதி இயல்பு நிலைக்கு திரும்புகிறார். கிட்டத்தட்ட நூற்று முப்பத்தி ஒன்பது நாட்கள் இந்த சனி பெயர்ச்சியானது, சனி வக்கர பெயர்ச்சியானது நிகழ இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி தான் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். சிறு உளிதான் பெரிய மலையை உடைக்கும் அப்படின்ற சூட்சமத்தை உணர்ந்த நீங்கள் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை இந்த சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டத்தில் பிடிப்பீங்க. உங்களுடைய அறிவாற்றலை வெளிப்படுத்த நல்ல சந்தர்ப்பங்கள் அமைஞ்சிடும். உங்களுடைய ஆலோசனைகள் எல்லோரும் ஏற்கும்படி இருக்கும். தள்ளி போன திருமணமெல்லாம் உடனே நடந்து முடியும். கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த பிணக்குகள் எல்லாம் நீங்கிடும், பிரச்சனைகள் எல்லாம் விலகிடும்.
உங்களுக்கு கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால் கனிவாக பேசி எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்து காரியத்தை சாதித்து கொள்வீங்க. பண பற்றாக்குறையை போக்க கூடுதலாக உழைக்க வேண்டி வரும். சுற்றி இருப்பவர்களின் சுயரூபம் என்னன்னு இந்த காலகட்டத்தில் தெரிந்து கொள்வீங்க. பிரபலங்களுடைய வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்ளும் அளவுக்கு அவங்களுக்கு நீங்கள் நெருக்கமாயிடுவீங்க. பழைய கடன் பிரச்சனைகளில் ஒன்று தீர்ந்துடும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் ஏற்பட்டுடும். வீட்டில் உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கிடும். குழந்தை பாக்கியம் இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயம் இந்த நூற்று முப்பத்தொன்பது நாட்களில் நல்ல செய்தி தேடி வரும் என்று தான் சொல்ல வேண்டும். மகளுக்கு ஊரே மெச்சும்படி திருமணம் செய்து வைப்பீங்க. மகனுக்கு எதிர்பார்த்தபடி அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனத்தில் அதிக சம்பளத்தோட புது வேலை அமையும். விலை உயர்ந்த தங்க ஆபரணத்தை வாங்குவீங்க. குடும்பத்தினரோட சென்று குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவீங்க. உறவினர்களுடைய வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்தி முடிப்பீங்க. சில நேரங்களில் வாழ்க்கை மீது ஒருவித வெறுப்பு உணர்வு ஏற்படக்கூடும். அப்போ மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறை அப்படின்றது நீடித்து கொண்டு தான் இருக்கும். தங்க ஆபரணங்களை யாருக்கும் இரவல் தரவோ வாங்கவோ வேண்டாம். வெளி வட்டார தொடர்புகளெல்லாம் விரிவடைந்து விடும் என்று தான் சொல்ல வேண்டும். தொலைநோக்கு சிந்தனை அதிகமாயிடும். உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கூடிடும். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளையெல்லாம் எடுப்பீங்க. மகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல வரன் அமையும். பூர்வீக சொத்தில் உங்களுடைய ரசனைக்கு ஏற்ப சில மாற்றங்களை செய்து முடிப்பீங்க. பிள்ளைகளுடைய போக்கில் நல்ல மாற்றம் உண்டாகும். அறிஞர்கள், நண்பர்கள் சிலரின் கருத்துக்களை கேட்டு அதன்படி நடந்து கொள்வீங்க. அயல்நாடு செல்லும் வாய்ப்பு உண்டாக போகின்றது. அது மட்டுமல்ல, சிஎம்டிஏ எம்எம்டிஏ அப்ரூவல் இல்லாமல் வீடு கட்ட தொடங்க வேண்டாம். அப்படி கட்டினீங்கன்னா பிரச்சனை தான். சொத்தை விற்பதாக இருந்தால் ஒரே ஒரு தவணையில் பணம் வாங்கி கொண்டு உரிய ஆவணங்களை பெற்றுக்கொள்வது நல்லதாக இருக்கும். தாயாருக்கு அடிவயிற்றில் வலி, முதுகுத்தண்டில் வலி, கழுத்து எலும்பு தேய்மானமெல்லாம் வந்து செல்லும். சிறு சிறு அறுவை சிகிச்சைகளும் வரக்கூடும். அவங்க அதாவது உங்களை கோபத்தில் ஏதேனும் அவங்க பேசிட்டா அதை பெரிதுபடுத்த வேண்டாம். நேரம் தவறி சாப்பிட வேண்டியிருக்கும், அலைச்சல் இருக்கும். அசிடிட்டி தொந்தரவு வராமல் பார்த்து கொள்ளுங்க. உணவில் பழங்கள், காய்கறிகளை அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். ஐம்பது ரூபாயில் முடியக்கூடிய விஷயங்களை கூட ஐநூறு ரூபாய் செலவு செய்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். இந்த காலகட்டத்தில் பார்த்து இருந்துக்கோங்க. சிக்கனமாக இருக்கலாம் என்று நீங்கள் எப்போ நினைத்தாலும் அது முடியாமல் தான் போகும். இடப்பெயர்ச்சியெல்லாம் உண்டாகும். ஒரு பக்கம் சனி வக்கரப்பெயர்ச்சி நடந்தாலும் உங்களுக்கு இடப்பெயர்ச்சி அப்படின்றது இருக்கின்றது. அதாவது ஒரு வீட்டில் இருந்து இன்னொரு வீட்டுக்கு குடி போவீங்க. வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா சொந்த வீட்டுக்கு போவீங்க. வாடகை வீட்டில் இருப்பவங்களுக்கு வீட்டின் உரிமையாளர்களால் நிச்சயம் தொந்தரவு ஏற்படக்கூடும். இந்த காலகட்டத்தில் சாலை விதிகளை மீறி வாகனத்தை இயக்கிடாதீங்க. சிறு சிறு அபராத தொகை கட்ட வேண்டி வரும். அனாவசியமாக யாருக்காகவும் எந்த உறுதிமொழியும் கொடுத்துடாதீங்க. எதிராளி அடிக்கடி வாய்தா வாங்குவதால் வழக்கில் தீர்ப்பு தள்ளி போகும். சின்ன சின்ன அவமானங்கள் ஏற்படக்கூடும். வீட்டில் கழிவுநீர் மற்றும் குடிநீர் குழாய் பிரச்சனை வந்து போகும். உங்களை பற்றிய விமர்சனங்களும் வீண் பழியும் அதிகரிச்சிட்டும். உத்தியோகத்தில் அடிக்கடி இடமாற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ரசனைகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப முதலீடு செய்வது நல்லதாக இருக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி, கெமிக்கல், பிளாஸ்டிக் போன்றவற்றால் லாபம் உண்டாகும். பங்குதாரர்கள் உங்களுடைய ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வாங்க. வேலையாட்களிடம் அதிக கண்டிப்பு காட்டாதீங்க. இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. அரசு சம்பந்தப்பட்ட டெண்டர்கள், கான்ட்ராக்ட் விஷயத்தில் கவனமாக இருங்க. கடையை வேறு இடத்துக்கு மாற்றுவீங்க. புது ஒப்பந்தங்களெல்லாம் வந்து சேரும். உங்களுடைய அறிவை பயன்படுத்தி எதுலேயும் வெற்றி காண்பீங்க. சக ஊழியர்களில் ஒரு சிலர் உங்களுடைய வீழ்ச்சிக்கு பாடுபடுவாங்க. அதாவது உங்களை அழிக்க வேண்டும், உங்களை வீழ்த்த வேண்டும் அப்படின்ட்டு கங்கணம் கட்டி கொண்டிருப்பாங்க. அவங்கக்கிட்ட கவனமாக இருங்க. அது மட்டுமல்ல, சிலர் பணியிலிருந்து கட்டாய ஓய்வு பெறக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம். பார்த்துக்கோங்க. உங்களை விட அனுபவம் குறைவானவர்கள், வயதில் சிறியவர்கள் எல்லாம் நீங்கள் அடங்கி போக வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அவங்கக்கிட்டெல்லாம் உங்களை கொஞ்சம் செம்மைப்படுத்துவதற்கு இந்த காலகட்டம் உதவப் போகின்றது. சமூகத்தில் வளைந்து கொடுத்து போகும் ஒரு சூழ்நிலையும் உருவாகலாம். ஆனால் உங்களுக்கு அதனால் நன்மையே பிறக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். முக்கிய பிரமுகர்களுடைய நட்பால் மிக பெரும் அளவில் பணம் கிடைக்கப் போகின்றது. பழைய சொத்தை எதிர்பார்த்த விலைக்கு விற்று புதிய சொத்து வாங்குவீங்க. அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துவீங்க. சொந்த ஊரில் மதிப்பு மரியாதையெல்லாம் கூடிட்டும். ஷேர் மூலம் உங்களுக்கு பணம் வரும். நவீன எலக்ட்ரானிக் சாதனங்களை வாங்குவீங்க. தங்க ஆபரணம், விலை உயர்ந்த ஆடை இதையெல்லாம் வாங்குவீங்க. தடைப்பட்ட வீடு கட்டும் பணியை தொடங்க வங்கி லோன் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் நிச்சயம் கிடைக்கும். காலில் சக்கரம் கட்டினார் போல பயணங்களும் அலைச்சல்களும் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். புதிய முயற்சிகள் சிறு இழுபறிக்கு பின்னர் தான் முடியும். பணி சுமை கடுமையாக இருக்கும். பல காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக முடிந்தேறும். அதாவது இழுபறியாக தடைபட்டிருந்த காரியங்கள் எல்லாம் சிறப்பாக முடியும். குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களுடைய ஆரோக்கியம் அதிகமாயிடும். மன வருத்தங்கள் எல்லாம் நீங்கிடும். எதை செய்தாலும் சட்டப்படி செய்து மகிழ்ச்சி ஆவீங்க.
நீண்ட நாட்களாக போக நினைத்த குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவீங்க. அதே வேளையில் மறைமுக எதிரிகளாலையும் உங்களுக்கு நன்மை ஏற்படும். சொந்த பந்தங்கள் மதிக்கும்படி நடந்து கொள்வீங்க. விழாக்களில் உங்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகரிச்சிடும். நண்பர்கள் உதவுவாங்க. கௌரவ பதவிகள் தேடி வரும். மகனுடைய மகளுடைய திருமணம் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் தடைகளின்றி நடந்தேறும். பூர்வீக சொத்துல சில பிரச்சனைகளும் உண்டாகலாம், பார்த்துக்கோங்க. வீண் வாக்குவாதங்களை எல்லாம் தவிர்க்க பாருங்க. யாரையும் மட்டப்படுத்தி பேசுவதை விட்டுடுங்க. உள் மனதில் ஒருவித போராட்டம் இருக்கும். திடீர் பணவரவு, செல்வாக்கு எல்லாம் உங்களுக்கு நிச்சயம் இருக்கின்றது. இருந்தாலும் வரவுக்கு மிஞ்சிய செலவுகளும் இருக்கும். சில விஷயங்களில் உணர்ச்சி வசப்படாமல் அறிவுபூர்வமாக முடிவெடுக்க பாருங்க. ஆன்மீகத்தில் மனம் செல்லும். பணம் நகையை கவனமாக கையாளுங்க. வழக்கில் வழக்கறிஞரை மாற்றுவீங்க. உங்களுடைய நிதிநிலை தெரியாமல் உறவினர்கள் நண்பர்களில் சிலர் பண உதவி கேட்டு தொந்தரவு தருவாங்க. இந்த அதாவது இந்த வருடத்தினுடைய சில மாதங்கள், கடைசி சில மாதங்கள் பார்த்தீங்கன்னா லாபம் இரட்டிப்பாகும். அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி வக்ரப்பெயர்ச்சி முடியுதுன்னா அதற்கு முந்தைய மாதத்தில் அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு சிறப்பான பண வரவு வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் வந்து சேரும். வாடகைக்கு இருந்த இடத்திலிருந்து கடையை சொந்த இடத்துக்கு மாற்றுவீங்க. தள்ளிப்போன வியாபார வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். பெரிய நிறுவனங்களோட கூட்டு முயற்சியில் இறங்கி அதிக லாபம் ஈட்டுவீங்க. ஏற்றுமதி, இறக்குமதி, ஷேர், சிமெண்ட், செங்கல், உணவு வகை தொழில் இதிலெல்லாம் பெரும் பணம் சம்பாதிக்க கூடிய ஒரு நபராக மாறிடுவீங்க. அலுவலக சூழல் சாதகமாக இருக்கும். விரும்பிய இட மாற்றம் நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த கருத்து மோதல்கள் எல்லாம் நீங்கி நட்பு உறவாடுவீங்க. உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க. அனைத்தும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமாக முடியும் அப்படின்னுட்டு உறுதியாக நிச்சயமாக சொல்லலாம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டம் மற்ற ராசிக்காரர்களை விட தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்க போகின்றது. இந்த காலகட்டத்தில் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத தெரிந்து கொண்டிருப்பீங்க. குறிப்பாக சனி பகவானை சனிக்கிழமைகளில் சென்று வணங்கி வந்தால் நன்மையே நடக்கும், தடைப்பட்ட காரியங்களெல்லாம் விலகிடும் அப்படின்றதையும் சொல்ல வேண்டும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி பற்றி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சனி வக்ர பெயர்ச்சினா என்ன, இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை தெரிந்து கொண்டு சிறப்பான வாழ்க்கையை தனுசு ராசியில் பிறந்த ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு கண்டிப்பாக உதவும்.